ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my home veg kitchen. இன்றைக்கி வீடியோவில் சத்து மாவு எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கலாம், எந்த அளவில் சேர்க்கலாம் அப்படிங்கிறதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்து மாவில் கஞ்சி மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். சத்து மாவு யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ரெசிபீஸை நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு நீங்கள் my home veg kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டு முறையில் சத்து மாவு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு அடிகனமான வாணலி எடுத்துட்டுருக்கேன். 1/2 kg கேழ்வரகு சேர்த்துக்கிறேன். ragi நல்லா வறுத்துடலாம். 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் நம்ம நல்லா ஃபஸ்ட்டே நல்லா வறுத்துடலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டாச்சு ராகியை. அடுத்தது நான் சேர்க்கறது 1/4 kg கோதுமை. கோதுமையும் நல்லா வறுத்தாச்சு, நல்லா புரிஞ்சு வந்திருக்கு. கோதுமையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் சேர்க்கறது மக்காச்சோளம். மக்காச்சோளமும் நல்லா புரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். அடுத்து நான் சேர்க்கறது Jowar 1/4 kg சேர்த்துருக்கேன். எல்லாமே 1/4 kg தான், ராகி மட்டும் 1/2 kg சேர்த்துட்டுருக்கேன். நல்லா வறுத்தாச்சு, இதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பாஜ்ரா சேர்த்துட்டுருக்கேன் 1/4 kg. இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, தனியாக எடுத்து வச்சிடலாம். பச்சை பயிறு 1/4 kg சேர்த்துக்கிறேன். பச்சை பயிரும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் சேர்த்துக்கிறது உடச்ச கடலை. உடச்ச கடலையும் நல்லா வறுத்தாச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெட் ரைஸு கடைசியாக நான் சேர்த்துக்கிறது ரெட் ரைஸு. ரெட் ரைஸும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வறுத்தாச்சு, இதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாம் இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டிருக்கேன். இதில் தான் நான் மிஷினில் கொடுத்து தான் அரைச்சின்னு வரப்போகிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் வேர்க்கடலை சேர்க்கலை. வேர்க்கடலை சேர்த்து நம்ம 6 மாதம்லாம் வைக்க போகிறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பாகிடும். அதனால் வேர்க்கடலை சேர்க்க மாட்டேன். அப்புறம் பாதாம் பிஸ்தா எதுவுமே சேர்க்க மாட்டேன். நான் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாம் தான் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சின்னு வந்து வச்சாச்சு. இதில் நிறைய நிறையா ரெசிபீஸ் பண்ணலாம். இப்போ நான் கஞ்சி பண்ணி காட்டுறேன். 2 ஸ்பூன் மாவு சேர்த்துருக்கேன், 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
2 டம்ளர் இந்த கஞ்சி குடிச்சிட்டு போனாலே போதும். ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, நல்லா 1 மணி வரைக்கும் பசிக்கவே பசிக்காது. நல்லா கஞ்சி நல்லா பொங்கி வந்துருச்சு. கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அருமையான சத்து மாவு கஞ்சி ரெடி. எந்த வயசு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய ஒரு பொருள் சத்து மாவு. சத்து மாவு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். My home veg kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.